சட்டமன்ற தேர்தல் விரைவாக வர இருக்கிறது. இதற்காக பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். கௌரவகுமாரோட மனைவி கிட்ட தகாத முறையில் நடக்க முயற்சி செய்து அதை தடுக்க போன கௌரவகுமார் கொடூரமான முறையில் தாக்கி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதை தொடர்ந்து அவர் மனைவியும் கொலை செய்யப்பட்டிருக்காரு. குழந்தையும் விட்டு வைக்கல அந்த கும்பல். இன்னைக்கு அதையும் கொன்று கூவமாற்றில் வீசியிருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இல்லை, எங்கேயோ ரெண்டு பேரை பிடிச்சி வந்து இனிப்புலாம் ஊட்டி அவங்ககிட்ட பேட்டிலாம் வாங்கி அவங்களுக்கு ஆதரவான ஊடகங்கள்லாம் போட்டிங்க, நாங்கள் எங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஆனால் அதையெல்லாம் பொய்யாக்கி இன்னைக்கு உண்மையிலே பீகார் மக்கள் சென்னையில் பாதுகாப்பாக இல்லாத நிலை தான் இருக்கிறார்கள்ங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதை அறிந்து கொண்ட சில நபர்கள் மீண்டும் அந்த பெண்ணை மிரட்டி, நீ சமையல்காரனை உறவு வச்சுக்கிட்டில்ல, என்ன கூட வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த மிரட்டி அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டில் அக்கா கனிமொழி பேசுகிறாங்க, மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு தான் சிறப்பாக இருக்கிறது பெண்களுடைய முன்னேற்றத்திலையும் பாதுகாப்புலையும் அப்படிங்கிறாங்க. இதே தமிழ்நாடு தான் குழந்தை திருமணத்தில் அதிகரிச்சிருப்பதாக ஆய்வில் சொல்லப்படுகிறது. அப்போது இவங்க எல்லாம் உண்மையெல்லாம் மறைத்து விட்டு பெயரளவிற்கு ஒரு விளம்பரத்தை தேடுவதற்கு, பெண்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு இது போன்ற வெற்று விளம்பரங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கடல் வழியாக வருவதை மத்திய அரசு தடுக்க தவறினாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாலை வந்து யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? அப்போ எப்படி வந்து இங்கே தமிழ்நாட்டில் சாலை மார்க்கமாக தான் கஞ்சா டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகுது, அதை த தடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தானே அப்படின்னு ஸ்டாலினுக்கு தனது கடு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார். பிரிப்பதற்காக திமுக இது போன்ற சதி வேலைகளை செய்கிறது. நான் எப்போதும் அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவன், வேறு கட்சிகள் பயணித்தாலும் அவருடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவனாக நான் இருக்கிறேன்னு சொல்லி தனது விளக்கமான உரையை நேற்று நிகழ்த்தியிருக்கிறார். வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் விரைவாக வர இருக்கிறது. இதற்காக பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த காணொலியில் பல்வேறு அரசியல் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதற்கு முன்பாக ஒரு முக்கியமான ஒரு துயரமான சம்பவத்தை நம்ம பகிர்ந்துக்கணும். குறிப்பாக இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் தமிழ்நாட்டை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையே ஒரு பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது, ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையிலேயே நம்மளாம் தமிழ்நாட்டு மக்கள்லாம் வெட்கி தலை குனியணும் அப்படிங்கிறதான் இந்த சம்பவத்தை உணர்த்துகிறது. என்ன ஒரு முக்கியமான சம்பவம்னா, இன்றைக்கி எல்லாருமே நீங்கள் ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க, சென்னைக்கு பிழைப்பு தேடி வந்த பீகார் மாநிலத்தை சார்ந்த கௌரவ்குமார் என்பவர் உள்ளிட்ட அவர் குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் இன்னைக்கு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையிலே தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு இருக்கா இல்லையாங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. குற்றம் செய்தவர்கள் வட மாநிலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, ஆனால் தமிழ்நாட்டில் ஏன் இப்படி நடக்கிறதுங்கிற ஐயம் எழுந்திருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, பீகார் மாநிலத்தை சார்ந்தவர் கௌரவ்குமார், அவர் வந்து இங்கே பிழைப்பை தேடி சென்னை வராரு. ஒரு சில மாதத்திற்கு முன்பாக ஸ்ரீபெரும்புதூரில் செக்யூரிட்டியாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் அங்கே போதிய வருமானம் இல்லாததுனால நம்ம தரமணி பகுதியில் அவருக்கு தெரிஞ்சவர் யாரோ ஒரு வீட்டில் தங்கி இந்த பகுதியில் தான் வேலை தேடிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் வேலை கிடைப்பதற்கு ஒரு வாரம் ஆகும், இங்கே இருன்னு அந்த கூட இருந்தவர் சொன்னதுனால அங்கே இருந்திருக்காரு. இந்த சமயத்தில் கௌரவகுமார் என்ன பண்ணியிருக்காரு, பீகார்லேருந்து தனது மனைவியும் மகனையும் வரவழைச்சிருக்காரு. இங்கே வாங்க சேர்ந்து வேலை பார்க்கலாம், வேலை நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி வரவழைச்சிருக்காரு. வேலை கிடைப்பதற்கு பத்து நாள் ஆகும்னு சொன்னதுனால ஒரு பத்து நாளைக்கு அவருடைய தெரிஞ்சவர் வீட்டில் அங்கே இருந்திருக்காரு. அது ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம் போல இருக்குது. அங்கே வசிச்சுட்டு இருக்கும் பொழுது நள்ளிரவில் அதே கௌரவகுமாருக்கு தெரிஞ்ச நபர் தான் இந்த கௌரவகுமாருடைய மனைவி கிட்ட தகாத முறையில் நடக்க முயற்சி செய்து அதை தடுக்க போன கௌரவகுமார் கொடூரமான முறையில் தாக்கி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதை தொடர்ந்து அவர் மனைவியும் கொலை செய்யப்பட்டிருக்காரு. குழந்தையும் விட்டு வைக்கல அந்த கும்பல். இன்றைக்கி அதையும் கொன்று கூவமாற்றில் வீசியிருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள்லாம் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறாங்க. நம்ம தமிழகத்தில் இப்படி ஒரு சம்பவமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. சம்பவம் செய்தவர்கள் வட மாநிலத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்கிறது. மற்ற பெற்றோர்களுக்கும் பெண் குழந்தை வைத்திருப்பவர்களுக்கும் பெண்கள் மத்தியிலும் இதை நடக்கும் பொழுது இன்றைக்கி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு எப்படி இருக்குங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். இந்த ஆட்சி அந்த ஆட்சிலாம் நம்ம சொல்ல வரல. கிட்டத்தட்ட இப்போ இந்த நான்கரை ஆண்டுகளில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அது நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தாலும் சரி, வெளி மாநிலத்தை சார்ந்தாலும் சரி, இது போன்ற கொடூரம் அரங்கேறி இருக்கிறது. நாம் என்ன சொல்கிறோம்னா, இன்றைக்கி சட்ட ஒழுங்கு நேரடியாக என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, காவல்துறை நான் நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறேன், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது, பிற மாநிலங்களை விட தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு தினந்தோறும் விளம்பரப்படுத்தக்கூடிய முதலமைச்சருக்கு இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? பிழைப்பு தேடி வந்த ஒரு குடும்பமே இன்றைக்கி இதுக்கு கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்போது அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடியாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவாக இருக்கட்டும், தமிழ்நாட்டை பற்றி சில கருத்துக்களை சொன்னார்கள். அதில் என்ன சொன்னாங்கன்னா, பீகார் மக்கள்லாம் தமிழ்நாட்டில் போனாக்கா துன்புறுத்தப்படுறாங்க, அவமதிக்கப்படுறாங்க அப்படின்னு சில கருத்தை சொன்னார். இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்தவர்களும் அவர்களை ஆதரவளிக்கக்கூடிய கட்சியினரும் என்னெல்லாம் வாய்ஸ் அவடால் பேசினாங்க. இங்கே பீகார் மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், நாங்கள் சகோதரத்துவமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்கேயோ ரெண்டு பேரை பிடிச்சி வந்து இனிப்புலாம் ஊட்டி அவங்ககிட்ட பேட்டிலாம் வாங்கி அவங்களுக்கு ஆதரவான ஊடகங்கள்லாம் போட்டிங்க, நாங்கள் இங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஆனால் அதையெல்லாம் பொய்யாக்கி இன்றைக்கி உண்மையிலே பீகார் மக்கள் Chennai யில் பாதுகாப்பாக இல்லாத நிலை தான் இருக்கிறார்கள்ங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அப்போது பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் கூறியது போல தமிழ்நாட்டில் பீகார் மக்களுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை, உண்மையிலே துன்புறுத்தப்படுகிறார்களாங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இவர்கள் ஒரு புறம் இந்த இந்த பிரச்சனையில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்னு சொல்கிறாங்க, மறுபுறம் இது போன்ற சம்பவம் நடந்திருக்கிறது. இது இங்கே மட்டும் இல்லை, சில மாதங்களுக்கு முன்பாக திருப்பூரில் ஒரு சம்பவம் நடந்தது நம்ம பார்த்துருப்போம். அதன் பிறகு திருவள்ளூரில் நடந்தது. இப்போது தரமணியில் இந்த சம்பவம் நடந்தேறியிருக்கிறது. இன்றைக்கி எதிர்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள்லாம் கடுமையாக அரசுக்கு எதிராக விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஏற்கனவே இங்கே மாநிலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோன்னு சொன்ன சில தலைவர்கள், சில ஆதரவு ஊடகங்கள் இப்போ இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது? உண்மையிலேயே தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கா இல்லையா? இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களும் அண்டை மாநிலங்களில் வேலை செய்கிறாங்க, வசிச்சுட்டு வராங்க. அங்கே அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நம்ம தமிழ் மக்கள் சும்மா இருக்கிறோமா? எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், எவ்வளோ போராட்டங்கள் பண்ணுறோம், குரல் கொடுக்குறோம். அதுபோல் இங்கே தமிழ்நாட்டை பற்றி அவர்கள் விமர்சித்தால் உடனே அதுக்கு பதில் கூறுவது. இப்போ இந்த மூன்று உயிர்களுக்கு யார் பதில் சொல்லுவது, யார் பொறுப்பை ஏற்றுக்கொள்வது? உண்மையிலே தமிழ்நாடு இந்த சம்பவத்தை நினைத்து வெட்கி தலை குனிய வேண்டும். ஒருபுறம் இந்த பீகார் குடும்பம் கொலை செய்யப்பட்ட வடு இன்னும் மாறாத நிலையில் தொடர்ச்சியாக இன்றைக்கி பார்த்தோம்னா அதே சென்னை தலைநகரில் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் ஒரு பணிப்பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் அதை விட பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இங்கே வேலை தேடி இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு இளம்பெண் வந்து அந்த விடுதியில், நந்தனம் அரசு கல்லூரியுடைய விடுதியில் பணிக்கு சேர்றாங்க. சேர்ந்த சில நாட்களிலே அங்கே விடுதியில் சமைக்கக்கூடிய சமையல்காரரால் அந்த பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. இதனை அறிந்து கொண்ட பெண் தப்பிப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க, ஆனால் முடியல. இதை அறிந்து கொண்ட சில நபர்கள் மீண்டும் அந்த பெண்ணை மிரட்டி, நீ சமையல்காரனை உறவு வச்சுக்கிட்டில்ல, என்ன கூட வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த மிரட்டி அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அதனை தொடர்ந்து இன்னைக்கு காவலாளி மூலமாக தகவல் சொல்லப்பட்டு காவல்துறை வந்து விசாரித்து இன்னைக்கு ஒருவரை கைது செய்திருக்கிறாங்க. இப்படி நாள்தோறும் தமிழ்நாட்டில் சிறார்கள், குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள் வரை பாதுகாப்பு இல்லாத நிலை தான் இருக்கிறது. ஏன் அங்கே போகிறீங்க? கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பாக அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு வயதான பெண்மணியை ஒரு காமுகன் வீடு தேடி சென்று சீரழித்திருக்கக்கூடிய சம்பவம் எவ்வளோ பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி நாள்தோறும் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்கள் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாட்டிலேயே அதிக பாலியல் வன்கொடுமைகள் பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டில் தமிழகம் வந்து மூன்றாவது இடம் வகிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக தஞ்சை செங்கிப்பட்டியில் நடந்த திமுக மகளிரணி மாநாடு, அதாவது வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டில் அக்கா கனிமொழி பேசுகிறாங்க, மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு தான் சிறப்பாக இருக்கிறது பெண்களுடைய முன்னேற்றத்திலையும் பாதுகாப்புலையும் அப்படிங்கிறாங்க. இதே தமிழ்நாடு தான் குழந்தை திருமணத்தில் அதிகரிச்சிருப்பதாக ஆய்வில் சொல்லப்படுகிறது. அப்போது இவங்க எல்லாம் உண்மையெல்லாம் மறைத்து விட்டு பெயரளவிற்கு ஒரு விளம்பரத்தை தேடுவதற்கு, பெண்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு இது போன்ற வெற்று விளம்பரங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கி பீகார் சம்பவமும் சரி, நந்தனத்தில் நடக்கக்கூடிய சம்பவமும் சரி, இன்னும் பிற பகுதியில் நடக்கக்கூடிய ச சம்பவங்கள்லாம் மக்கள் செய்தித்தாளில் பார்க்கலையா? அதை அனுபவிக்கலையா?
இதையெல்லாம் ஒருபோதும் மக்களிடத்திலிருந்து நீங்கள் ஏமாற்ற முடியாது. நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு நிலையான சட்ட ஒழுங்கு இருந்தால் மட்டுமே இது போன்ற குற்ற செயல்களை தடுக்கலாம் என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ மக்களே, இன்றைக்கி நம்ம அரசியலுக்குள்ளே போயிடலாம். நேற்று தினம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. குறிப்பாக நம்ம ராயப்பேட்டையில் உள்ள அந்த ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்தன், தேர்தல் பரப்புரை மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ், தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்று இந்த ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் வந்து பல்வேறு அரசியல் குறித்து பேசப்பட்டது. குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் எப்படி எதிர்கொள்ள போகிறோம், எப்படி பிரச்சாரம் மேற்கொள்ள போகிறோம் என்பது குறித்தெல்லாம் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட செயல் வீரர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. அதில் பங்கெடுத்த திரு ஆனந்த் அவர்கள் சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதில் என்ன அவர் சொல்கிறாருனாக்கா, இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் என்பது மூன்றாவது ஆண்டை நோக்கி அடியெடுத்து வைக்க இருக்கிறது. இந்த நிலையில் தேர்தலும் விரைவாக வர இருக்கிறது. ஸோ நாங்கள் மக்களிடையே சென்று பிரச்சாரம் மேற்கொள்வதற்கும் தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை மக்களை கொண்டு சேர்ப்பதற்கும் இங்கே பல தடைகள் போடப்படுகிறது. குறிப்பாக திருமண மண்டபங்கள் உள்ளிட்ட எந்த கூடங்களும் வந்து இந்த அரசு கொடுக்க மாட்டேங்கிறது. ஆளுங்கட்சியினரை வைத்து மண்டபத்துடைய உரிமையாளர் மிரட்டுகிறார்கள். இதையெல்லாம் தாண்டி நாங்கள் விஜய் அவர்களை ஆட்சியை கட்டில் அமர வைப்போம். விசில் சின்னம் என்பது இது வந்து எளிய மக்களுடைய சின்னம். இந்த விசில் சின்னத்தை அன அனைத்து குடும்பத்திலையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசினார். இதற்கு அடுத்தபடியாக Aadhav Arjuna சில கருத்துக்களை பேசினார். குறிப்பாக அவர் நாலு வார்த்தை சொன்னாலும் நறுக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் திருச்சியில் பிறந்து சென்னையில் வந்து நான் வளர்ந்தேன். நான் சிறு வயதாக இருக்கும்பொழுது சென்னை எப்படி இருந்ததோ அதே சென்னை தான் இப்பயும் இருக்கிறது. அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் மழை பெஞ்ச வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வந்து ரூட்டில் நின்று பார்ப்பார். இப்போ அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் அதே மழை நீரில் பேண்ட் சட்டை போட்டு வந்து பார்க்குறாரு. இந்த மழைநீரை வெளியேற்றுவதற்கு எந்த திட்டமும் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே கரப்ஷன் தான், ஊழல் தான். முதலமைச்சரை சுற்றி சென்னையில் நான்கு அமைச்சர் இருக்கிறாங்க. நான்கு அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் இருக்கிறது. இவர்கள் தினந்தோறும் முதல்வருடைய புகழ் பாடுவதற்கே நேரம் சரியாக இருக்கிறது. சென்னை மேம்படுத்துவதற்கு இவங்க என்ன திட்டம் வச்சிருக்கிறாங்க? வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை மூன்றாக இருக்கும் பொழுது ஸ்லம் பகுதிங்கிறக்கூடிய அந்த தலித் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி என்பது எந்த அளவுக்கு அதில் மேம்பாடு அடைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா அதில் ஒன்றுமே கிடையாது. அதோடு மட்டும் இல்லை, இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் இந்த கஞ்சா பிடியில் சிக்கி தவிக்கிறாங்க. குறிப்பாக இளைஞர்கள் இந்த கஞ்சா பிடிக்கு அடிமையாகிட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த ஆட்சி தான். அண்மையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு பேசினார். இந்த போதைப் பொருள் தமிழகத்தில் அதிகரித்திருப்பது உண்மைதான். அதற்கு முக்கியமாக அந்த கடல் வழி தான் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அது மத்திய அரசு தடுக்கணும்னு ஸ்டாலின் பேசினாராம்.
ஆனால் ஸ்டாலின் அவர்களே, கடல் வழியாக வருவதை மத்திய அரசு தடுக்க தவறினாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாலை வந்து யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? அப்போ எப்படி வந்து இங்கே தமிழ்நாட்டில் சாலை மார்க்கமாக தான் கஞ்சா டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகுது, அதை த தடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தானே அப்படின்னு ஸ்டாலினுக்கு தனது கடு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார். மேலும் வந்து திமுக கட்சியினுடைய தொடர்பு இல்லாமல் மக்கள்கிட்ட இது எளிதாக கிடைக்காது, ஒரு ஒரு கவுன்சிலர் முதல் எம்எல்ஏ வரை இந்த கஞ்சா விற்பதில் தொடர்பு இருப்பதாக சொன்னார். இதனால் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ இன்றைக்கி தவெக தொண்டர்களே, நமக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. நமக்கு எதிரி திமுக தான், நம்மளோட டார்கெட்டே திமுக தான். அதனால் திமுகவை எதிர்கொள்வது மட்டுமே நம்மளுடைய வேலையாக இருக்கணும். அவர்கள் பூத்தில் என்ன மாதிரியான பிரச்சனையை மேற்கொள்வாங்க, என்ன மாதிரியான தில்லுமுல் வேலையெல்லாம் காட்டுவாங்க, அதையெல்லாம் எதிர்கொண்டு இந்த விசில் சின்னத்தை அனைத்து மக்களையும் கொண்டு சேர்க்க வேண்டும், தேர்தல் பணிகளை விரைவாக பார்க்க வேண்டும் என்பது குறித்து பேசியிருந்தார். அப்புறம் அதை விட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மகாபலிபுரத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பற்றி சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். இதனிடையே அவருக்கு எதிராக திமுக சில அவதூறு பரப்பக்கூடிய வேலைகளையும் விடுதலை சிறுத்தைகளை தூண்டிவிட்டு அவருக்கு எதிராக பேசக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டாங்க. அதனைக்கு விளக்கம் தரும் வகையில் என்னுடைய கொள்கை தலைவர், என்னுடைய ஆசான் வந்து திருமா அண்ணன் தான், எனக்கும் திருமா அண்ணனுக்கும் உள்ள உறவை பிரிப்பதற்காக திமுக இது போன்ற சதி வேலைகளை செய்கிறது. நான் எப்போதும் அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவன், வேறு கட்சிகள் பயணித்தாலும் அவருடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவனாக நான் இருக்கிறேன்னு சொல்லி தனது விளக்கமான உரையை நேற்று நிகழ்த்தியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் Tamil Nadu முழுவதும் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் சார்பில் இந்த பிரச்சார பொதுக்கூட்டம் என்பது நடத்த திட்டமிடுவதற்கும் அதுபோன்ற தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கான குழு வந்து பயணம் மேற்கொள்ள இருக்கிறது. ஸோ இப்படியாக தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது மக்களே. இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து அரசியல் கட்சியுமே தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகம் என்பது மிக தீவிரமாக அடுத்தடுத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. மக்களே, இன்றைக்கி நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.